ஒவ்வொரு ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு பணி என்பது நாட்டிற்கான சேவையாக கருதப்படும் என மதுரையில் நடந்த தினமலர் லட்சிய ஆசிரியர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருது வழங்கும் விழாவில் மதுரை மாநகராட்சி கமிஷனர் சித்ரா விஜயன் பேசினார். சிறப்பாக பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் வழங்கும் நல்லாசிரியர் விருதுகள் போல அர்ப்பணிப்புடன் பணியாற்றும் பள்ளி ஆசிரியர்களை தேர்வு செய்து ஒவ்வொரு ஆண்டும் தினமலர் நாளிதழ் சார்பில் லட்சிய ஆசிரியர் விருது வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டும் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் இவ்விருதிற்கு விண்ணப்பித்தனர். அவர்களில் மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர் மாவட்டங்களைச் சேர்ந்த முப்பது ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். இவர்களுக்கு மதுரை தினமலர் அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் பொது மேலாளர் ஆர் பாலமுருகன் முன்னிலையில் கமிஷனர் சித்ரா விஜயன் விருது, சான்றிதழ் மற்றும் பரிசு வழங்கினார். செய்தி ஆசிரியர் ஜி வி ரமேஷ்குமார் வரவேற்றார். விருது வழங்கி மாநகராட்சி கமிஷனர் சித்ரா விஜயன் பேசினார்.
நான் வந்து என்ன என் நான் வந்து ஸ்கூலுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன என்னால் முடிகிற முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் அப்படி பண்ணுறேன்னா என்னை விட நல்லா உங்களுக்கு தெரியும். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறது அவங்க ஃபுல்லாக வாங்கி அந்த நல்ல எண்ணத்தோட வந்தால் ஊரே திருந்துற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, அந்த இன்னசென்ஸ் நம்ம நிறைய வந்துட்டு இந்த லோகத்தோட அறிவு வளரும்போது நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கூடும்போது நிறைய விஷயங்கள் இன்னசென்ஸ் இல்லாமல் போகும் நம்ம பாதி பேருக்கும் அடல்ட்ஸுக்கு. அது அவங்க கையில் இருக்குது. அவங்க அது மட்டும் இல்லை, they are very malleable. Iron வந்து ஹாட்டாக இருக்கும்போது அடித்தா தான் பெண்ட் பண்ண முடியும், அப்படி தானே? நம்ம வந்துட்டு ஃபார்ம் ஆகிருக்கு, மோல்டெல்லாம் இனி தா இது ஆகாது நமக்கு, அவங்க மோல்டபுளாக இருக்குது. அதனால நீங்கள் எல்லாம் பண்ணுற வேலை இப்போ நான் ஒரு கார்பரேஷன் கமிஷனராக பண்ணுற விட ஒரு இந்த நாட்டுக்கு பண்ணுறது பெரிய சர்வீஸு. அதை உண்மையிலேயே சர்வீஸ்ன்னு உணர்ந்து பண்ணுறதுனால தான் I am sure உங்களுக்கெல்லாம் இந்த லட்சிய ஆசிரியர் விருந்தே வந்திருக்குன்னு. அதனால இந்த மாதிரி டெடிக்கேட்டடான டீச்சர்ஸ் வந்து இருந்தால் என்ன மாதிரி ஸ்கூலுக்காக ஏதாவது பண்ணுறோன்னு நினைக்கிற ஒரு கமிஷனரோ இல்லை ஸ்கூலுக்கு ஏதாவது பண்ணுறோன்னு நினைக்கிற செக்ரட்டரிக்கோ நீங்கள் எல்லாம் ஒரு பெரிய அசெட். ஸோ அதுக்கு congratulations on getting this award. I இதில் அகெயின் ஒரு இது அவங்க சொன்ன மாதிரி லேடிஸ் தான் அதிகமாக இருக்குது. அவங்க த கம்மியாக அப்ளை பண்ணதுனால என்னன்னு தெரியாது.
இல்லை, உண்மையிலே அவங்க அதிகமாக இருக்கு.
ஓகே, அவங்களுக்கு தகுதி அதிகமாக இருக்குது.
நம்ம நம்ம கேட்ட கிரிட்டீரியால இருக்கு.
அதுதான் சொல்லி கொடுக்குறதுக்கு எப்போவும் அம்மா சொல்கிறது தான் கேட்கும். நானும் அப்பா சொல்லும்போது கொஞ்சம் கடுமையாக இருக்கும். சரி, அது கேட்குறதுல கொஞ்சம் தயங்கும். அம்மா சொல்லும்போது கொஞ்சம் அதிகமாக கேட்கும். அதனால் மேபி லேடிஸ் அதிகமாக இருக்குது.
என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு பெஸ்ட்டாக நாளாக நான் என்ன நினைக்கிறேன்னா, தினமலர் வந்து எனக்கு லட்சிய ஆசிரியர் விருது அறிவிச்ச அன்றைக்கேவும் சாப்பாடெல்லாம் செய்யலை. ஃபோன் எடுத்து டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் அப்படியே படமெல்லாம் எடுத்து எடுத்து போட்டுட்டு இங்கே வந்திருக்க எல்லா ஃபோட்டோவுமே என்னோடய வாட்ஸ்அப்பில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு இப்போ எனக்கு வயசு ஐம்பத்தஞ்சு. நான் பதினெட்டு வயசில் ஸ்கூலில் சேர்ந்தேன். முப்பத்தி ஆறு வருஷமாக டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். பிள்ளைகளை வந்து எப்படி கரெக்ட் பண்ணுறது, நல்ல பிள்ளைகளை எப்படி உருவாக்குறது அப்படிங்கிறதுக்கு எனக்கு தினமலர் வந்து ஒரு பெரிய ஒரு கைட்னஸாக இருந்தது. அதுதான் என்னோடய லைஃப்பில் வந்து நான் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம். டீச்சர்ஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருக்கும். ஒரு விளக்கானது ஆயிரம் விளக்குகளை ஏற்றுவது போல் நம்முடைய ஒரு கல்வி, ஒரு சொல், ஒரு செயல் எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதுக்கு நம்ம தகுதியாக மாறிக்கிறதுக்கு இந்த பேப்பர் படிக்கிறது, சுற்றுச்சூழலை கவனிக்கிறது, நம்மளை வந்து அப்டேட் ஆகிக்கிறது. எங்கள் ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சேலை எடுக்கிறவங்க இந்த தீபாவளி வந்துடுச்சுன்னா கடைகளில் போய் வரிசையாக சேலை எடுக்கிறவங்க நிறைய எடுப்பாங்க. நான் என்ன செய்வேன்னா, அந்த புக்கு எங்கெல்லாம் கிடைக்குது, இப்போ நம்ம கடல் தாமரை அப்படிங்கிற ஒரு புக்கு கொடுத்துருக்காங்க, நம்ம ஐயா நிறுவனரோட வரலாறு அது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு வாழ்ந்து இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிற பெரிய மனிதர்கள். நம்ம அந்த லைனில் நிற்கணும் அப்படிங்கிறத வந்து இந்த தினமலர் வந்து எனக்கு ஒரு எடுத்துக்காட்டு.
நானும் இந்த ஆண்டு தான் எல்லாரும் சொன்ன மாதிரி இந்த ஆண்டு தான் நல்லாசிரியர் விருது, அதே போல் லட்சிய ஆசிரியர் விருது ரெண்டுக்குமே முதல் தடவை அப்ளை பண்ணேன். முதல் தடவையே ரெண்டுமே கிடைச்சது வந்து எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி தான். ஸோ என்னை பொறுத்தளவு வந்து ஆசிரியர் என்றாலே அனைவருமே நல்லாசிரியர் தான். அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக நம்ம வாங்குறது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பெருமையான விஷயம். தினமலருக்கு அதை என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உண்மையிலே ஜட்ஜ்மெண்ட் வந்து hundred percent hundred and one percent correct. Yes, நான் வந்து இந்த வருஷம் மாநில நல்லாசிரியர் விருதுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். செலக்ட் ஆனோடனே அடுத்து ஒரு இவங்க முன்னாடி டீச்சர் பேசின மாதிரியே தான் எனக்கும் கால் வந்தது, நீங்கள் லட்சிய ஆசிரியருக்கும் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னு. ரெண்டு மடங்கு இல்லை, ஹண்ட்ரட் மடங்கு சந்தோஷம் எனக்கு. அப்போ வந்து நம்மளை கவர்மெண்ட்டும் சரி நம்ம பத்திரிகையும் சரி சரியாக வந்து ஜட்ஜ் பண்ணியிருக்காங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது வேறு இப்போ இந்த ஆண்டு வாங்கியிருக்கோம். இதே மாதிரி எங்கள் பள்ளியிலலாம் எப்படி எப்படி அவார்டு சொல்லுங்கள், நாங்களும் அப்ளை பண்ணுறோம், நாங்களும் இது பண்ணுறோம் அப்படின்னு நான் இப்போ எங்களை மாதிரி மற்ற ஆசிரியர்களுக்கு இது ஒரு உந்துதலாக இருக்குது. ஸோ அதனால் தினமலர் பத்திரிகைக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
விருதுகள் பெரிதல்ல, எல்லாத்துக்கும் விருது மேலே ஒருத்தன் கொடுத்துட்டு இருப்பான்.
அதனால் உங்களிடம் கொடுக்கப்படுகின்ற மாணவர்களை நல்ல திறம்பட கொண்டு வாங்க. நீங்கள் ஜெயிக்கிறோமோ இல்லையோ, சாரி நம்ம ஜெயிக்கிறோமோ இல்லையோ, நம்மிடம் படிக்கின்ற மாணவர்களை மிக திறம்பட வெற்றி பெற வைக்கணுங்கிறதை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு, தினமலர் இப்போ மட்டும் இல்லை, எப்பொழுதும் வாழணும், வரணும், வளரணும், வாழணும், பல ஆசிரியர்களை பெருமக்களை லட்சிய விருதோட உருவாக்கணும்னு சொல்லி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆசிரியரை கௌரவப்படுத்தி எங்களை மன மகிழ்வோடு இந்த நிகழ்ச்சியை வந்து ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பின்பற்றுறது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. லட்சிய ஆசிரியர் விருது அப்படின்னோடனே ரொம்ப ஒரு பெரிய விஷயமா நான் முதல்ல நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு வருடமும் அழகான ஒரு தலைப்பை கொடுக்குறீங்க. அந்த தலைப்பை கொடுத்த உடனே உண்மையிலேயே இதை எப்படி நம்ம பேசணும், இதை எப்படி நம்ம கட்டுரையை தொகுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள ஒரு உந்துதல் வந்தது. மாணவர்களை உற்சாகப்படுத்துறத விட நாங்கள் மாணவராக மாறிட்டோம். மாறிட்டு அதே மாதிரி அந்த கட்டுரையை எழுதுறதுல நாங்கள் ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். அதே மாதிரி உங்களுடைய அனைத்து பிரதிகள், நீங்கள் வெளிவிடுற எல்லா செய்திகள் மாணவருக்காக நிறைய விடுறீங்க. அதே மாதிரி இந்த பரீட்சை எழுதுறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கிறீங்க. இந்த உதவி வந்து ஆண்டாண்டு காலமாக நீங்கள் மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் என்று எங்களுடைய ஆசிரியர் சார்பாக நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பாராட்டை நாங்கள் முழு மனதாக ஏற்றுக்கொள்கிறோம். மிக்க நன்றி.
எந்த சமுதாயம் ஆசிரியர்களை மதிக்கிறதோ அந்த சமுதாயம் உலகத்திலே வளர்ந்திருக்கிறது. கியூபா போன்ற நாடுகளில் எல்லாம் ஆசிரியர்களுக்கு ஒரு தனி மரியாதை. தமிழகத்தில் இன்னும் ஆசிரியர் பெருமக்கள் இன்னும் அதிகமாக மதிக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான கருத்து. A single teacher is equal to thousand priest என்று சொல்வார்கள். அது ஒரு சீன பழமொழி. A pen, a book, a teacher can change the society. ஆக சமூக மாற்றத்திற்கு முக்கியமானதே கல்விதான். தினமலர் அந்த கல்வி பணியை மிகச்சிறப்பாக செய்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து. எங்களை எல்லாம் இந்த நேரத்திலே தினமலர் நினைத்து பார்க்கிறது, எங்களுக்குரிய அந்தஸ்தை வழங்கி இருக்கிறது. ஆகவே எங்கள் அனைவர் சார்பாக உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இது நான் ரொம்ப பெருமைப்படுற விஷயம். இந்த ஆண்டு தான் நான் வந்து மாநில நல்லாசிரியர் விருதுக்கு நான் முதன் முதலாக இருபத்தைந்து ஆண்டுகள் கழிச்சு இப்போ தான் நான் அப்ளை பண்ணேன். பண்ண உடனேயே மாநில நல்லாசிரியர் விருதும் வந்திருக்கு, நீங்களும் கொடுத்துருக்கீங்க. அதற்காக நான் வந்து மிக்க நன்றியினை தெரிவி தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே எங்கள் பள்ளிக்கு சிவகங்கை தினமலர்ல இருந்து ஒருத்தர் வந்து இவள் வெல்வாள் அதுல வந்து எனக்கு வந்து அந்த பேப்பர்ல அவார்டு கொடுத்த மாதிரி அவர் எடுத்திருந்தாரு. அதையும் நான் அதுல இணைச்சிருந்தேன். நீங்க எப்போவே எனக்கு கொடுத்துட்டீங்க சார். பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலே நீங்க எங்களுக்கு அவார்டு கொடுத்துட்டீங்க. அப்போ நீங்க அப்பவே முளையிலேயே நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ நீங்க எந்த அளவுக்கு வந்து நீங்க பப்ளிக்கையும் சரி பள்ளியையும் சரி அனைத்தையும் நீங்க வந்து எப்படி அப்சர்வ் பண்றீங்க அப்படின்றத நான் தெரிஞ்சு கொண்டேன். எங்களை வந்து மகிழ்வித்து இந்த இடத்திற்கு வந்து எங்களை கௌரவப்படுத்தி எங்களுடைய செயல்பாடுகளுக்கு செயல்பாடுகள் அனைத்திற்கும் நீங்கள் ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்கின்றீர்கள். அதற்காக எங்கள் ஆ- ஆசிரியர் பெருமக்கள் அனைவரின் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இடமருகிறேன். நன்றி, வணக்கம்.
தினமலர் லட்சிய ஆசிரியர் விருது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெற்ற ஆசிரியர்கள் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் மத்திய மாநில நல்லாசிரியர் விருதுக்கு தயாராவது போல் தினமலர் லட்சிய ஆசிரியர் விருது பெறுவதற்காக தயாராகி வருவதை பெருமையாக கொள்கிறோம். ஆசிரியர் சமுதாயத்திற்கும் தினமலர் நாளிதழிற்கும் பின்னி பிணைந்த உறவு உள்ளது. பல செய்திகளை தினமலர் நாளிதழில் படித்து தெரிந்து கொள்வோம். ஆசிரியர்களின் பல்வேறு பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்து தீர்வு ஏற்படுத்தி தருகிறது. பட்டம் நாளிதழை மாணவர்கள் கொண்டாடுகின்றனர். இன்னும் பல நூறு ஆண்டுகள் தினமலர் இதுபோன்ற விருதுகளை ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டும் என புகழாரம் சூட்டினர். இந்த ஆண்டு லட்சிய ஆசிரியர் விருது பெற்ற ஆசிரியர்கள் நான்கு பேர் மாநில நல்லாசிரியர்களாகவும் தேர்வு பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தினமலர் லட்சிய ஆசிரியர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருது பெற்ற ஆசிரியர்கள்: வி ச நவநீத கிருஷ்ணன், அரசு கள்ளர் உயர்நிலைப் பள்ளி, தனக்கன்குளம். கா காளீஸ்வரி, ராம பேசு ராமையா நாடார் மேல்நிலைப் பள்ளி, அத்திப்பட்டி. சு போ பூபதி சரவணகுமார், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, Meenakshipuram, Sowdarpatti. P Merlin, P K N ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, திருமங்கலம். ப அருணா, மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, சுப்பிரமணியபுரம், மதுரை. ப ரேச்சல் லில்லி அன்பம்மாள், சாந்தி நிகேதன் மேல்நிலைப் பள்ளி, அம்பிளிக்கை. ந ஆனந்தகுமாரி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, அடைக்கல மாதாபுரம். ஆ தனலட்சுமி, ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, நே புதுப்பட்டி. My Eugene Ambrose மேரி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, தோட்டனூத்து. தா கிறிஸ்டியன் கேலர், புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளி, திண்டுக்கல். பொன் சங்கீதா, அரசு உயர்நிலைப் பள்ளி, ராசிங்காபுரம். வே கவிதா, கம்ம தர்ம ஆரம்ப பள்ளி, கோவிந்த நகரம். வே விஜயா, பகவதியம்மன் நடுநிலைப் பள்ளி, வடுகப்பட்டி. அ ஆசிக், ஏல விவசாயிகள் ஐக்கிய மேல்நிலைப் பள்ளி, கம்பம். ந முத்துக்குமரன், ஜ கா நீ மேல்நிலைப் பள்ளி, போடிநாயக்கனூர். சு மனோன்மணி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, சின்ன ஏர்வாடி. ப தனலட்சுமி, சுரேஷ் சுதா அழகன் நினைவு அரசு மேல்நிலைப் பள்ளி, திருப்புல்லானி. மு நாகூர், அரசு உயர்நிலைப் பள்ளி, சுந்தரமுடையான். சே அருண்மொழி, அரசு உயர்நிலைப் பள்ளி, வெள்ளிக்குறிச்சி. வ மரியசெல்வி, நகராட்சி நடுநிலைப் பள்ளி, சிவகங்கை. அ அறிவுச்செல்வி, வித்யாகிரி பதின்ம மேல்நிலைப் பள்ளி, காரைக்குடி. கி ரவிக்குமார், மகரிஷி வித்யா மந்திர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, காரைக்குடி.
க. மலைராஜ், மான்போர்ட் பள்ளி சுந்தர நடப்பு. We. Chitra, Alangudiyar வீதி நகராட்சி உயர்நிலைப் பள்ளி, காரைக்குடி. சே. தென்றல், மகரிஷி வித்யா மந்திர் பதின்ம பள்ளி, காரைக்குடி. ஆர். கண்ணன், இ ஆர் ஆர் எஸ் எம் அரசு மேல்நிலைப்பள்ளி, ஆலங்குளம். சே. ராஜலட்சுமி, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நாகப்பாளையம். ந. சுமதி, எட்டாவது வார்டு நகராட்சி நடுநிலைப்பள்ளி, ராஜபாளையம். அ. மீனாட்சி, நாச்சியார் அரசு உயர்நிலைப்பள்ளி, துலுக்கன்குறிச்சி. இ. Subramani, N P S S R K Rotary மேல்நிலைப்பள்ளி, விஸ்வநத்தம்.